கண்களை மூடுவோம். உன்னை நான் கேட்டேன் ஒரு வரம் அம்மா, உயிருள்ளவரை தொழும் வரம் தானம்மா, வேறு வரம் வேண்டாம் எனக்கினி அம்மா. உன்னை நான் கேட்டேன் ஒரு வரம் அம்மா, உயிருள்ளவரை தொழும் வரம் தானம்மா. நான் தவித்தேன் அம்மா வேதனையில் எல்லை, நான் துடித்தேன் அம்மா வறுமையின் தொல்லை. நான் தவித்தேன் அம்மா வேதனையில் எல்லை, நான் துடித்தேன் அம்மா வறுமையின் தொல்லை. நீ வர வேண்டும் உன் சந்நிதியை தேட, உன் அருள் வேண்டும் பரகதி சேர. நீ வர வேண்டும் உன் சந்நிதியை தேட, உன் அருள் வேண்டும் பரகதி சேர. உன்னை நான் கேட்டேன் ஒரு வரம் அம்மா, உயிருள்ளவரை தொழும் வரம் தானம்மா, வேறு வரம் வேண்டாம் எனக்கினி அம்மா. உன்னை நான் கேட்டேன் ஒரு வரம் அம்மா, உயிருள்ளவரை தொழும் வரம் தானம்மா. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிலாயிருக்கிற எங்களுக்காக இப்போதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். மரியே வாழ்க, மரியே வாழ்க. ஆண்டவர் இயேசுவில அன்புக்குரியவர்களே, ஒருவனுக்கு முரட்டு முகம், சிவந்த பார்வை, தள்ளாடும் நடை, அவன் வாழ்க்கையில் பலருடைய பகையை சம்பாதித்தவன். ஆனால் பாவம் யாரோ சிலரால் வெட்டப்பட்டு குற்றுயிராய் வீதியில அனாதை என்று நகர்ந்து கொண்டிருந்தது மக்கள் கூட்டம். ஒழிந்தான் சனியன் என்றது அந்த கிராமம். தொலைந்தது தொல்லை என்று பெருமூச்சுகள் விட்டன அங்கிருந்த கடைத்தெருக்கள். இதற்கு இடையில் இதயம் போல் வந்தது ஐயோ மவனே என்று இறந்த அவனின் தாயின் அழுகுரல். ஊரையே உலுக்கியது அந்த ஓலம். அப்போது ஒருவன் சொன்னான், எத்தனை முறை எட்டி உதைத்திருப்பான் இந்த உருபடாதவன்.
திட்டி தீர்த்தான் இந்த திருட்டு பையன் என்றான். காரி உமிழ்ந்தானே தாய் என்று பாராமல் இந்த கயவன் என்றான் அடுத்த வீட்டுக்காரன். அப்பொழுது அந்த தாய் எழுந்து நின்று, நிறுத்துங்கடா, இவன் தருதலை என்றாலும் தன் மகன்டா என்று சொல்லி வாரி அணைத்து முத்தமிட்டாளாம். ஆம் அன்புக்குரியவர்களே, ஒரு தாய்க்கு தன்னுடைய மகன் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் சரி, ஒருபோதுமே வெறுக்காதவர், ஒருபோதுமே மறக்காதவர், அன்பு செய்து கொண்டே இருப்பவர் தாய். தாயினுடைய அன்பை நம்ம எல்லோருமே அனுபவித்திருக்கின்றோம். வீட்டில் அப்பாவை விட அம்மா நம்மளை அதிகமாக செல்லமாக இருப்பதை, பாசமாக இருப்பதை நாம் உணர்ந்திருக்கின்றோம். அப்பா சொல்லுவார் பையனை பார்த்து, விளையாடுறது போதும், போ சாப்பிடு போ என்று சொல்லிவிட்டு வேலைக்கு போயிடுவார். ஆனால் அம்மா தன்னுடைய பிள்ளைகள் வருகின்ற வரையில சாப்பிடாமல் இருந்து பிள்ளைகள் வந்த பிறகு அவர்களுக்கு ஊட்டி விட்டு சாப்பாடு கொடுத்து விட்டு இருக்கிற மீதி மிச்சத்தை சாப்பிடுவதுதான் ஒரு தாய். ஊர் சுத்தந்து போதும், போ படி போ என்று அப்பா சொல்லுவார். ஆனா அம்மா தனது பிள்ளைகளோடு அமர்ந்து டீயோ காஃபியோ ஸ்நாக்ஸோ கொடுத்து பிள்ளைகளை படிக்க வைப்பவள் தான் ஒரு தாய் என்பதை நாம் பார்க்கின்றோம். டிவி பார்த்தது போதும், போ படு போ தூங்கு என்று அப்பா டிவி பார்ப்பார். ஆனா அம்மா தன்னுடைய பிள்ளைகளை தனது மடியில கிடத்தி பாட்டு பாடி கதை சொல்லி ஆசை முத்தம் கொடுத்து தூங்க வைத்து விட்டுதான் அதன் பிறகு தூங்குபவள் தான் ஒரு தாய் என்று பார்க்கின்றோம். ஆம் அன்புக்குரியவர்களே, வார்த்தை இல்லாத வடிவம், அளவுகோல் இல்லாத அன்பு, சுயநலம் இல்லாத இதயம், வெறுப்பை காட்டாத முகம் எது யாரு அப்படின்னா அது தாய் மட்டும்தான். ஆகவே ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பெற்றெடுத்து பாலூட்டி தாளாட்டி சீவி சிங்காரித்து கல்வி கொடுத்து கல்யாணம் செய்து வரையில அவள் படுகிற கஷ்ட நஷ்டங்கள் அப்பப்பா ஏராளம் ஏராளம், வார்த்தையால வருணிக்க முடியாது. ஆகவேதான் கடவுளுக்கு அடுத்த நிலையில ஒரு தாய் இருக்கிறார். கண்கண்ட தெய்வமாக ஒரு தாய் இருக்கிறார். இரண்டாவது கடவுளாக ஒரு தாய் இருக்கிறார். கடவுளும் இந்த உலகத்தின் மூலை முடுக்கெல்லாம் தான் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் எடுத்த எடுத்து கொண்டிருக்கின்ற எடுக்க போகின்ற அவதாரம் தான் தாய்மை என்கின்ற அவதாரம். ஆம் அன்புக்குரியவர்களே, ஒரு சாதாரண மகனையோ மகளையோ பெற்றெடுத்த ஒரு சாதாரண தாய்க்கே இத்துணை அருமை பெருமை என்றால் அந்த ஆண்டவரையே தன் மகனாக பெற்றெடுத்த அன்னை மரியாள் எத்துணை அருமைக்கும் பெருமைக்கும் சொந்தக்காரியாக இருக்கிறார். ஆம், அன்னை மரியாள் மட்டும்தான் ஆண்டவரை பார்த்து என்னுடைய மகன் என்று சொல்ல முடியும், நான் ஆண்டவரின் தாய் என்று சொல்ல முடியும். அத்தகைய ஆசீர்வாதத்தையும் பேறு பெற்றையும் அன்னை மரியாள் மட்டுமே பெற்றிருக்கிறார். மாதாவுக்கு ஒரு வார்த்தை சொல்லுங்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. ஆம் அன்புக்குரியவர்களே, அந்த தாய்க்கு தான் நாம் விழா எடுத்து கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்று அன்னை மரியாள் விடுதலை நாயகி என்று நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, விடுதலை என்பது பாவத்திலிருந்து விடுதலை, அதுதான் உண்மையான விடுதலை, அதுதான் முழுமையான விடுதலை, முதன்மையான விடுதலை. ஆகவே எல்லா விதமான பாவ தலையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். பாவ தலையிலிருந்து விடுதலை பெற்ற மரியாவாக அன்னை மரியாள் இருக்கிறார் என்பதை விவிலிய ஆதாரத்தோடு சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆம் அன்புக்குரியவர்களே, கடவுள் படைப்பின் தொடக்கத்தில் முதல் பெற்றோரை படைத்தார், அருள் நிலையில் படைத்தார். ஆனால் அவர்கள் தங்களது கீழ்ப்படியின்மையினால அந்த அருள் நிலையை போக்கடித்தார்கள். கடவுளிடமிருந்து விலகி சென்றார்கள். கடவுளின் அருளை அவர்கள் இழந்து சென்றார்கள். ஆகவே பாவம் நுழைந்தது. குறிப்பாக ஜென்ம பாவம் வந்தது. மனித இயல்பில, மனித தன்மையில அந்த பாவம் இருந்தது. ஆகவே மனுகுலத்தினுடைய பாவத்திலிருந்து மீட்க, மனுகுலத்திற்கு மீட்பை கொடுக்க தந்தை கடவுள் தன்னுடைய ஒரே பேரான மகனையே இந்த உலகிற்கு அனுப்ப, உலகத்தில் பிறக்க அன்னை மரியாள் என்கின்ற ஒரு பெண்ணை அவர் தேர்ந்தெடுத்தார் என்று பார்க்கிறோம். அதுவும் முன்குறித்து வைத்து தேர்ந்தெடுத்தார். ஆம் அன்புக்குரியவர்களே, அதை தான் தொடக்க நூலில அதிகாரம் மூன்று இறைவசனம் பதினைந்துல நாம் பார்க்கிறோம். உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் இடையே பகையை உண்டாக்குவேன். அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும், நீ அதன் குதிங்காலை காயப்படுத்துவாய் என்றார். ஆகவே அந்த பெண்ணானவள் அன்னை மரியா. ஆக படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் அன்னை மரியாவை முன்குறித்து வைத்து தேர்ந்தெடுத்திருக்கிறார் மீட்பரின் தாயாகுவதற்கு, மீட்பு திட்டத்தில் பங்கெடுப்பதற்கு. இதைதான் பவுலடியார் அழகாக ரோமருக்கு எழுதிய திருமுகத்துல அதிகாரம் எட்டு இறைவசனம் முப்பதுல இவ்வாறு குறிப்பிடுகிறார். தாம் முன்குறித்து வைத்தோரை அவர் அழைத்திருக்கிறார், தாம் அழைத்தோரை தமக்கு ஏற்புடையவராக்கியிருக்கிறார், தமக்கு ஏற்புடையவரானவரை தமது மாட்சியில பங்கு பெற செய்தார். ஆகவே அன்னை மரியாளை கடவுள் முன் குறித்து வைத்து அழைத்து தன் தாயாக தேர்ந்தெடுத்து தனது மாட்சியில அவர் பங்கு பெற செய்திருக்கின்றார். ஆம் அன்புக்குரியவர்களே, கடவுள் ஒரு முறை கடிதம் எழுதினார். படித்து அதன்படி நாம் நடந்திட, கையினாலும் அல்ல, மையினாலும் அல்ல, கல்லிலும் அல்ல, காகிதத்திலும் அல்ல, கருணை தேவனின் ஆவியால் கன்னி மரியாளுடைய இதயத்தில் எழுதினார் என்று. ஆம், அன்னை மரியாவை கடவுள் உலகத்தின் இந்த மீட்பர் பிறப்பதற்காக, தாய் ஆகுவதற்காக முன்குறித்தே வைத்து தேர்ந்தெடுத்திருக்கிறார். படைப்பின் தொடக்கத்திலேயே அன்னை மரியாள் முன்குறித்து வைத்து தேர்ந்து கொண்டதனால அவர் பிறக்கின்ற போதே பாவம் இல்லாமல் பிறக்கின்றார். அதுவும் ஜென்ம பாவம் இல்லாமல் பிறக்கின்றார், அருள் நிலையில் இருக்கின்றார் என்பதை நாம் பார்க்கிறோம். அதற்கு ஆணித்தரமாக சாட்சியாகத்தான் இன்று நாம் நற்செய்தியில் வாசிக்கப்பட்டோம்.
ஒன்று அதிகாரம் இருபத்தி எட்டாவது இறைவசனத்துல, அருள்மிக பெற்ற மரியே ஆண்டவர் உம்முடனே, அருள் நிறைந்த மரியே என்று யார் வாழ்த்துறார்? கடவுள் வாழ்த்துறார் தன் தூதர் வழியாக. ஆக கடவுளே மரியாள் என்ற பெண்ணை பார்த்து அருள் நிறைந்தவரே வாழ்க என்கின்ற வாழ்த்துகின்ற அளவுக்கு அன்னை மரியாள் அருள் நிலையில் இருக்கிறார், பாவம் இல்லாமல் இருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். தொடர்ந்து நாம் வாசித்தோம் என்றால் இறைவசனம் நாற்பத்தி ரெண்டுல தூய ஆவியால் நிரப்பப்பட்ட எலிசபெத்து அன்னை மரியாவை பார்த்து பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே என்று வாழ்த்துவதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே அன்னை மரியாள் பாவம் இல்லாமல், அதுவும் ஜென்ம பாவம் இல்லாமல் அவர் உற்பவித்தார். ஆகவேதான் நாமே அமல உற்பவம் என்று அவர் அழைக்கப்படுகிறார். காட்சியில அவர் வெளிப்படுத்தப்பட்டார். ஆம் அன்புக்குரியவர்களே, நாமே அமல உற்பவம். அமல மலம் என்றால் கழிவு, அழுக்கு. அமல ஆ என்றால் எதிர்ப்பதம். ஆகவே அழுக்கு இல்லாத, பாவ அழுக்கு இல்லாத, மாசு மருவு இல்லாத மரியாள், மாசு மருவு இல்லாமல் பாவம் இல்லாமல் அவர் உற்பவித்தார் என்று பார்க்கின்றோம். ஆகவே ஆண்டவர் திட்டத்தில் அன்னை மரியாள் முன்கூட்டியே அவர் தேர்ந்து கொண்டதுனால, முன்குறித்து வைக்கப்பட்டதுனால அவர் பாவம் இல்லாமல் பிறக்கின்றார். பிறக்கின்ற போதே பாவம் இல்லாமல் இருக்கின்றார். அவர் வாழ்கின்ற போது அருள் நிலையில் இருக்கின்றார். ஆகவே கடவுள் அவரை அருள் நிறைந்தவரே என்று வாழ்த்துவதை நாம் பார்க்கின்றோம். ஆம் அன்புக்குரியவர்களே, இதை சொன்ன உடனே ஒரு சிலருக்கு சந்தேகம் இருந்தது. குறிப்பாக இரண்டு சந்தேகங்கள் வந்தன. முதலாவது சந்தேகம், அன்னை மரியாள் ஒரு சாதாரண பெண் தானே, அவரது பெற்றோர் சுவிக்கின் அன்னம்மாள் அவரிடத்திலிருந்து பிறந்ததுனால அவர்கள் வழியாக அன்னை மரியாவுக்கு ஜென்ம பாவம் இருந்திருக்குமே என்கிற சந்தேகம். அடுத்தது சந்தேகம், ஆண்டவர் இயேசு உலக மக்களின் மீட்பர், உலகத்தின் மீட்பர் என்று சொன்னால் அன்னை மரியாளும் ஒரு பெண் தானே, ஒரு மனுஷி தானே, ஒரு படைப்பு தானே. ஆக அன்னை மரியாள் பாவம் செய்யவில்லை என்றால், பாவம் இல்லாமல் இருக்கிற அன்னை மரியாள் இருக்கிறார் என்றால் எப்படி ஆண்டவர் இயேசு உலக மக்கள் அனைவரின் மீட்பர் என்று சொல்ல முடியும் என்று சொல்ல முடியாத அந்த கூற்று பொய்யாகிவிடும் என்று ஒரு சிலர் சந்தேகம் எழுப்பினார்கள். அப்போதுதான் இறையியலார் டன்ஸ்காட்டஸ் என்பவர் அழகான ஒரு விளக்கத்தை கொடுக்கின்றார். என்ன விளக்கம் என்றால், கடவுள் இரண்டு வகையான அருளை கொடுக்கின்றார். அதாவது குணமாக்குகின்ற அருள், பாதுகாக்கின்ற அருள். குணமாக்குகின்ற அருள், த கிரேஸ் ஃபார் ஹீலிங், இந்த அருளானது உலக மக்கள் எல்லோருக்குமே வழங்கப்படுகிறது. குறிப்பாக திருமுழுக்கு திருவருட்சாதனத்துல ஜென்ம பாவம் போக்கப்படுவதற்கு, எல்லா பாவமும் போக்கப்படுவதற்கு, அந்த பாவ நோயிலிருந்து குணமாக்குவதற்கு எல்லோருக்குமே இந்த அருளானது கொடுக்கப்படுகின்றது, வழங்கப்படுகின்றது.
அடுத்தது காக்கும் அருள், அதாவது பாவத்திலிருந்து காக்கும் அருள். பாவ நோயை தீண்டக்கூடாது, பாவ நோயை அண்டக்கூடாது என்பதற்காக அன்னை மரியாளுக்கு மட்டுமே சிறப்பாக தனிப்பட்ட விதத்துல மீட்பரின் தாயாகுவதனால, அந்த இறைமகன் இயேசுவை பெற்றெடுப்பதனால அன்னை மரியாளுக்கு மட்டுமே கடவுளால் இந்த அருள் கொடுக்கப்பட்டது. அதுதான் காக்கின்ற அருள், பாவத்திலிருந்து காக்கின்ற அருள், பாவ நோயை தீண்டாமல் அண்டாமல் காக்கின்ற அருள், the grace for protection from the sin. ஆகவே அன்புக்குரியவர்களே, இதை இன்னும் சற்று ஆழமாக நாம் உணர்ந்து கொண்டோம் என்றால், எல்லாருக்குமே இப்பெல்லாம் மழை காலம், உடம்பு சரியில்லாமல் இருக்குது. ஆகவே இந்த போல நேரத்தில் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், மருத்துவமனைக்கு போகிறோம். ஆகவே மருந்து மாத்திரை ஊசியெல்லாம் கொடுக்குறாங்க, போடுறாங்க. அதே வேளையில் இன்னொரு மருந்து நமக்கு கொடுக்குறாங்க. என்ன மருந்து தெரியுமா? அடிஷனாக ஒரு மருந்து கொடு கொடுப்பாங்க. என்ன மருந்து தெரியுமா? ஆன்டிபயோட்டிக், நோய் எதிர்ப்பு சக்தி. இது எதுக்கு? நோய் வராமல் இருப்பதற்காக, நோய் வராமல் தடுப்பதற்காக. அதை போன்றுதான் அன்னை மரியாளுக்கு பாவ நோயே வராமல் இருப்பதற்காக, பாவ நோயை தீண்டாமல் இருப்பதற்காக கடவுளால் கொடுக்கப்பட்ட அருள்தான் அந்த சிறப்பான அருள்தான் காக்கின்ற அருள். ஆகவே அன்னை மரியாள் பாவம் இல்லாமல் உற்பவித்தார், ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்தார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? அன்னை மரியாள் அமல உற்பவியாக பாவம் இல்லாமல் உற்பவித்தார். ஆகவேதான் அவர் பேறு பெற்றவராக, அருள் நிறைந்தவராக அன்னை மரியாள் இருக்கின்றார். அந்த அன்னை மரியாவுக்கு விழா எடுத்து கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நாளில அந்த அன்னை மரியாவினுடைய பிள்ளைகளாகிய நாமும் பாவம் இல்லாமல் இருக்கிற போது, தூய்மையான உள்ளத்தோடு இருக்கிற போதுதான் கடவுளது ஆசீர்வாதத்தை நாம் பெற முடியும், கடவுளது அருளை நாம் நிறைவாக பெற முடியும் அன்னை மரியாளை போன்று. ஆகவே அன்னை மரியாள் எவ்வாறு இந்த பாவத்திலிருந்து, அந்த பாவ கட்டுகளிலிருந்து அவர் விடுதலை பெற்றாரோ, அதே போன்று நாமும் பலவிதமான பாவ தலையிலிருந்து, பாவ கட்டுகளிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். விடுதலை பெற்றால்தான் கடவுளது ஆசீர்வாதத்தை நாம் பெற முடியும். பாவத்தோடு இருக்கிறோம் என்றால் நாம் கடவுளது ஆசீர்வாதத்தை பெற முடியாது. தூய்மையான உள்ளத்தோடு இருக்கிற போதுதான் கடவுளது ஆசீர்வாதத்தை பெற முடியும். என்ன விதமான பாவக்கட்டுகள்? உதாரணமாக முதலாவது இன்டிஃபரன்ஸ், கண்டுகொள்ளாமை. இதெல்லாம் இப்பொழுது யாரையும் யாரும் கண்டுகொள்வது கிடையாது. மற்றவங்க சாப்பிட்டா என்ன, இருந்தா என்ன, வாழ்ந்தா என்ன, நான் நல்லா இருந்தா போதும், என் குடும்பம் நல்லா இருந்தா போதும் என்கின்ற சுயநலத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு குறுகிய மனப்பான்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த பணக்காரன் ஏழை லாசரை கண்டுகொள்ளவில்லை. அதே போன்று எத்தனையோ பேர் உண்ண உணவில்லாமல், உடுத்த உடை இல்லாமல், இருக்க இடம் இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நாம கண்டுகொள்ளாமல் இருக்கின்றோம். ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த கண்டுகொள்ளாமை, இன்னுமாக இந்த மொபைல் வந்ததிலிருந்து எல்லாம் தனிமையை, தனிமை என்ற நோயானது ஆட்டி படைப்பதை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, கடவுள் கடைசியில இறுதி தீர்ப்பு நேரத்துல கேட்கின்ற ஒரே கேள்வி என்ன கேள்வி தெரியுமா? எல்லாருக்கும் ஒரே கேள்விதான். என்ன கேள்வினா, நீ எவ்வளோ கோடி சம்பாதிச்ச என்று கேட்க போவது கிடையாது, எவ்வளோ பெரிய மாடி கட்டின என்று கேட்க போவது கிடையாது, என்ன பட்டம் வாங்கின, என்ன படிப்பு படிச்ச, எந்த பதவியில் இருந்த என்று கேட்க போவது கிடையாது. நான் தாகமாக இருந்தேன், எனக்கு தண்ணி கொடுத்தீர்களா? நான் உண்ண உணவில்லாமல் இருந்தேன், எனக்கு உணவு கொடுத்தீர்களா? நான் நோயில் இருந்தேன், எனக்கு என்னை வந்து கவனித்தீர்களா? நான் சிறையில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்களா? சின்னம் சிறிய சகோதர சகோதரி ஒருவருக்கு நீங்கள் செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லி, இந்த சின்னம் சிறிய ஏழை எளிய மக்களுக்கு செய்கிற போது, பிறருக்கு நாம் கொடுக்கின்ற போதுதான் அது நாம் ஆண்டவருக்கு கொடுக்கின்றோம். ஆகவே அப்பொழுதுதான் ஆண்டவரது ஆசீர்வாதத்தை நாம் பெற முடியும். ஆகவே இந்த கண்டுகொள்ளாமை என்கின்ற இந்த பாவ தலையிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். இரண்டாவது, அன்வில்லிங் டு ஃபர்கிவ், அதாவது மன்னிக்க மனமில்லாமை. அந்த மன்னிக்க மன இல்லாமை அந்த உவமையில பார்க்கிறோம். அந்த பணியாளர் பத்தாயிரம் தாளந்து மன்னிப்பு பெற்றான். ஆனால் தன்னிடம் நூறு தெனாரியம் கடன் வாங்கிய அந்த பணியாளரை மன்னிக்க மனது வரவில்லை. ஆகவே அவன் தண்டிக்கப்பட்டான். ஆம் அன்புக்குரியவர்களே, நாமும் ஒவ்வொரு நாளும் பொய் சொல்றோம் ஜெபத்துல. எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும், நாங்கள் மன்னிப்பது போல என்று நாம் மன்னிக்காம நாம் பொய் சொல்லி ஜெபம் பண்ணிருக்கிறோம். ஆகவே நாம் பிறரை மன்னித்தால் தான் கடவுளது மன்னிப்பை நாம் பெற முடியும். ஆகவே மன்னிப்பு என்ற இந்த மனசில் இருந்தாதான் நம்முடைய மனது ஆசீர்வாதத்தால் நிரப்பப்படும், அன்னை மரியாளை போன்று அருளினால் நிரப்பப்படும். மூன்றாவது, the waste of talents, அதாவது திறமைகளை வீணடித்தல். கடவுள் எல்லோருக்குமே பலவிதமான திறமைகளை கொடுத்திருக்கிறார். நம்முடைய சூழலுக்கு ஏற்ப, தகுதிக்கேற்ப, திறமைக்கேற்ப அந்த தாளந்து ஓமையில கொடுத்தது போன்று நாம் இரட்டிப்பாக நமது திறமைகளை நாம் கொடுக்க வேண்டும். ஆனா நாம் அவ்வாறு இல்லாமல் சோம்பேறித்தனமாக ஏனோதானமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய பொறுப்புகளை செய்யாமல் கடமைகளை செய்யாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதுவும் இப்பெல்லாம் நாம் வந்து ரெண்டு பெட்டியில அடங்கி உடங்கி முடங்கி போயிருக்கிறோம். ரெண்டு சாத்தான் பெட்டி என்னன்னா, ஒன்று சாத்தான் பெட்டி, இன்னொன்று சாத்தான் குட்டி. சாத்தான் பெட்டின்றதுன்னா அது பெரிய டிவி, சாத்தான் குட்டின்றது மொபைல். இந்த சாத்தான் பெட்டியிலும் சாத்தான் குட்டி தான் வந்து பார்த்தோன்னா நாம் எல்லாம் அடங்கி ஒடங்கி போயிருக்கிறோம். நம்முடைய திறமைகள் எல்லாம் வீணடித்து கொண்டிருக்கிறோம். பிள்ளைகள் எல்லாம் இது போன்ற அடிமைத்தனத்தில் தங்களது திறமைகளை, வாழ்வை, எதிர்காலத்தை வீணடித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது போன்ற பாவ கட்டுகளிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். நான்காவது, the waste of grace, கடவுளது அருளை இழப்பது. கடவுள் எப்போதுமே ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார், அருளை பொழிந்து கொண்டே இருக்கிறார். அதை பெறுவதற்கு நான் தயாராக இருக்க வேண்டும். இதோ உமது அடிமை, ஆகட்டும் என்று சொல்லி அன்னை மரியாள் தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்ததுனாலதான் கடவுளின் அருளினால் நிரப்பப்பட்டார்கள். ஆகவே நமது மனமும் தா தாழ்ச்சியோடு திறந்திருக்க வேண்டும். கடவுள் எப்போதுமே ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதாவது நமக்கு தண்ணீர் வேண்டும் என்றால் பாத்திரம் அது திறந்திருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த பாத்திரம் தண்ணீரால் நிரப்பப்பட முடியும். அது திறந்திராமல் தலைகீழாக கவித்து வைத்திருந்தால் எவ்வளோ தண்ணி வந்தாலும் சரி அது வீணாகத்தான் போய் கொண்டிருக்கும். அதே போன்றுதான் கடவுள் எவ்வளவோ ஆசீர்வாதத்தை கொடுத்தாலும் எவ்வளவோ அருளை பொழிந்தாலும் அதை பெறுவதற்கு எனது இதய பாத்திரம் திறந்திருக்க வேண்டும். என்னுடைய இதய பாத்திரம் தூய்மையாக இருக்க வேண்டும், அன்னை மரியாவை போன்று. ஆம் அன்புக்குரியவர்களே, எசாயா புத்தகம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பதுல பார்க்கிறோம், ஒன்று ரெண்டு வசனங்களில கடவுள் மீட்க முடியாதவாறு அவர் காது மந்தமாகி விடவில்லை, கேட்க முடியாதவாறு அவர் காது மந்தமாகி விடவில்லை, கை குறுகி விடவில்லை என்று நாம் பார்க்கிறோம். மாறாக உங்களது தீச்செயல்களே உங்களது பாவங்களே கடவுளுக்கும் உங்களுக்கும் இடையே பிளவை உண்டாக்குகின்றன என்று. ஆகவே நம்முடைய பாவங்கள் தான் கடவுளை தடுத்து விடுகின்றன, கடவுளை செயல்படாமல் தடுத்து விடுகின்றன. ஆகவே இந்த பாவ கட்டிலிருந்து விடுதலை பெறுகிற போதுதான் நாம் ஆண்டவரது அருளை அன்னை மரியாவை போன்று நாம் பெற முடியும். ஐந்தாவது பாரிசேயிசம், பரிசேயத்தனம். அதாவது தன்னை நியாயப்படுத்துதல், பிறரை பழி வாங்குவதல் அல்லது அநியாயமாக தீர்ப்பிடுதல், பிறரை பற்றி நாம் அவதூறு பேசுதல். நான் ஓகே, நீ not okay, அதாவது நான் செய்யறதான் ரைட்டு, நான் பேசுறதான் கரெக்டு என்று சொல்லி பரிசே பரிசேயர்களை போன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பாவ கட்டிலிருந்து நாம் விடுவிக்கப்பட வேண்டும். ஆறாவது த கல்ட் ஆஃப் பிளஷர், சுகபோகம், அதிகமான ஆடம்பரம், அளவுக்கு அதிகமான குடிவெறி, காம களியாட்டம். ஆகவே இவைகளிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். இறுதியாக அன்புக்குரியவர்களே, தி அன்ஃபெய்த்ஃபுல்னஸ், அதாவது பிரமாணிக்கமற்ற நிலை, நம்பிக்கை துரோகம். கடவுளுக்கு நாம் முழுமையாக முதன்மையாக அன்பு செய்ய நாம் அழைக்கப்படுகின்றோம். அவ்வாறு நாம் முழுமையாக முதன்மையாக கடவுளை அன்பு செய்யவில்லை என்றால் நாம் கடவுளுக்கு நாம் உண்மையாகவே இல்லை, பிரமாணிக்கமாக இல்லை. போலி தெய்வங்களை நாம் வழிபடுகிறோம். மாய மந்திர கட்டுகளுக்கு, சூனி பில்லி சூனியம் என்ற இது போன்ற தீய கட்டுகளுக்கு நாம் போகிற போது போலி தெய்வங்களை வழுகிறோம், வழிபடுகின்றோம். ஆம் அன்புக்குரியவர்களே, கடவுளுக்கு நாம் கொடுக்கிற அந்த முதன்மையான இடம் கொடுக்காமல் கடவுளுக்கு கொடுக்கிற இடத்தை நான் வேலைக்கு கொடுத்தேன், நான் பணத்துக்கு கொடுத்தேன், நான் என்னுடைய மொபைலுக்கு கொடுத்தேன் என்றால் இதுவும் ஒரு வகையான சிலை வழிபாடு. கடவுளுக்கு நாம் துரோகம் பண்ணுகிறோம், கடவுளுக்கு நாம் பிரமாணிக்கம் இல்லாமல் இருக்கின்றோம். ஆகவே கடவுளை நாம் முழுமையாக முதன்மையாக அன்பு செய்ய வேண்டும். பணம், பொருள், பதவி, புகழ் என்று எல்லாவற்றையும் விட நாம் கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அழகான ஒரு திருக்குறள் இருக்கின்றது.
இதை கரெக்டாக சொன்னீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் கொடுப்பேன். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு. பற்றே இல்லாத பரம்பொருளை நாம் பற்றி கொள்ள வேண்டும் என்றால் இந்த உலக பற்றுகளான மண் பற்று, மனைப்பற்று, பெண் பற்று, பொன் பற்று, பதவி பற்று, புகழ் பற்று என்னும் எல்லா பற்றுகளை விட இறை பற்றை தனதாக்கி கொள்ள வேண்டும். இறைவனுக்கு நாம் முதன்மையாக இருக்க வேண்டும். ஆம் அன்புக்குரியவர்களே, நாம் அவரது உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டவர்கள். ஆகவே அவரது அன்பார்ந்த பிள்ளைகள், அவரது சாயலாக நாம் வாழ அழைக்கப்படுகிறோம். அவரது ஆசீர்வாதத்தை, அருள் வரங்களை நாம் நிரம்ப அன்னை மரியாவளை போன்று பெற அழைக்கப்படுகிறோம். இது போன்ற எல்லா விதமான கட்டுகளிலிருந்து, பாவ கட்டுகளிலிருந்து நாம் விடுவிக்கப்படுகிற போதுதான் அன்னை மரியாவை போன்று நாமும் ஆசீர்வாதத்தினால் அருளினால் நிரப்பப்படுவோம். அந்த ஆசீர்வாதத்தை இறைவா எங்களுக்கு தாங்க. எல்லா விதமான பாவ தலையிலிருந்து, பாவ கட்டுகளிலிருந்து எங்களை விடுவீங்க என்று சொல்லி கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்பே உருவான இறைவா, எல்லா விதமான பாவ கட்டுகளிலிருந்து எங்களை விடுவித்தருளும். உடல் நோய்கள், மனநோய்கள், கவலைகள், கஷ்டங்கள், தீமைகள், கடன் பிரச்சனைகள், குடும்ப பாரங்கள், தீராத வியாதிகள், நிறைவேறாத எண்ணங்கள், இயக்கங்கள், எதிர்பார்ப்புகள், சாத்தானுடைய சூழ்ச்சிகள், கட்டுகள், பில்லி சூனியம் என்று எல்லா வித தீமை தலையிலிருந்து, ஆபத்து விபத்திலிருந்து எங்களை விடுவித்து அன்னை மரியாவை போன்று ஆசீர்வாதத்தினால், அன்னை மரியாவை போன்று அருளினால் நிரப்பப்பட எங்களை ஆசீர்வதியுங்க. உம் தெய்வீக திருத்தத்தினால கழுவுங்க. உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரை எல்லா வித நோயிலிருந்து, வலியிலிருந்து, கட்டுகளிலிருந்து எங்களை விடுவீங்க ஆண்டவரே. எங்களை விடுவீங்க. பாவ அழுக்குகளை போக்குங்க, பாவங்களை கழுவுங்க. நான் பாவிதான், ஆனாலும் நீ ரத்தம் சிந்தினீர், இன்று உம் பிள்ளை நான் ஏசையா, இன்று உம் பிள்ளை நான். நான் பாவிதான், ஆனாலும் நீ ரத்தம் சிந்தினீர், இன்று உம் பிள்ளை நான் ஏசையா, இன்று உம் பிள்ளை நான். கல்வாரியின் மலை மீதிலே உம் பாடுகள் எனக்காகத்தான், கல்வாரியின் மலை மீதிலே உம் பாடுகள் எனக்காகத்தான், உம் கைகாலிலே காயம் எல்லாம் நான் செய்த பாவமையா, உம் கைகாலிலே காயம் எல்லாம் நான் செய்த பாவமையா. நான் பாவிதான், ஆனாலும் நீ ரத்தம் சிந்தினீர். இன்று உம் பிள்ளை நான் ஏசையா, இன்று உம் பிள்ளை நான். மூன்றாணியால் என் பாவங்கள் சுமந்து தீர்த்தீரையா. மூன்றாணியால் என் பாவங்கள் சுமந்து தீர்த்தீரையா. மூன்றாம் நாளில் எனக்காகவே உயிரோடு எழுந்தீரையா. மூன்றாம் நாளில் எனக்காகவே உயிரோடு எழுந்தீரையா. நான் பாவிதான், ஆனாலும் நீ ரத்தம் சிந்தினீர். இன்று உம் பிள்ளை நான் ஏசையா, இன்று உம் பிள்ளை நான்.